Hi friends, welcome to Queen Ulagam. Queen உலகத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கீரை அறுவடை, தண்டு கீரை அறுவடை. எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள தண்டு கீரை பாருங்கள். ரசாயன உரம் கலக்காத தண்டு கீரை பாருங்கள். புதினா அன்றைக்கி நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்தோம்ல, மாடி தோட்டம்ன்ட்டு, அதில் புதினா குச்சி தான் குத்தி வச்சேன். இன்றைக்கி பாருங்களேன் எவ்வளோ அழகாக வளர்ந்து நிற்குதுன்ட்டு புதினா கீரை பாருங்கள். அப்படியே நல்லா பச்சை பசேல்னு வளர்ந்துருக்குது பாருங்களேன். இதில் ஒரு பச்சை மிளகாய் செடி வந்திருக்குது, பாகர் செடி வந்திருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு.
நீங்க வந்து அதே வேலையை
இதில் ஒரு தக்காளி செடியும் வருது. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு நமக்கு. ரசாயன உரம் கலக்காத மாடி தோட்டத்தில் விளைஞ்ச தண்டு கீரை.